ஹலோ மகளே, எல்லாருக்கும் very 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 happy new year. So இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, 2025 புது வருஷத்தில் முதல் மந்த்து January month முருகனுக்கான கந்த Sashti viratham, தேய்பிறை வளர்பிறை ரெண்டும் எப்போ அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வளர்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும், ரெண்டு நேரமுமே நம்ம வந்து நல்லாவே முருகனுக்காக விரதம் இருந்து சாமி கும்பிட்டா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. தேய்பிறையில் தான் இருக்கணும் வளர்பிறையில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ரெண்டு நாளுமே முருகனுக்கு ரொம்ப உகந்து தான். என்ன நினச்சி வேண்டுதல் பண்ணாலுமே நடக்கும். ஸோ அந்த வகையில் வளர்பிறை வந்து 5ஆம் தேதி வருது, தேய்பிறை வந்து 19ஆம் தேதி வருது. யாரெல்லாம் முருகனுக்காக 2025லேருந்து விரதம் இருக்கணும்னு நினச்சி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க முதல் மந்தில் முருகனுக்காக இருக்க போகிற ஃபர்ஸ்ட் விரதம் 5ஆம் தேதி வளர்பிறை, 19ஆம் தேதி தேய்பிறை. யாரெல்லாம் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ நினச்சிக்கிட்டு விரதம் இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும்.